சிம்மராசி அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள். அக்டோபர் மாத பலன்கள் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்க போகுது? நிறைய பேர் பார்த்து பார்க்குறோம். என்கிட்ட ஜாதகம் ஜோதிடம் பார்க்க ஜாதகம் பார்க்க வரவங்களே எங்க எனக்கு எப்படிங்க இருக்குது, அஷ்டம சனியன்றாங்க, பயத்தை கிளப்புறாங்கன்னு. பொதுவாக புரிஞ்சுக்கணும், இந்த சிம்ம ராசிக்காரர்களுடைய அரசியல் பிரமுகர்கள் தான் இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா நாற்பதுக்கு நாற்பது பாராளுமன்றத்தில் வந்து தேர்தலில் வெற்றி பெற்றவங்க இந்த ராசி தான். மதிப்புக்குரிய பார்த்திங்கன்னா முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயா பார்த்திங்கன்னா பூர நட்சத்திரம் சிம்மராசி, அட்டம சனி அப்படின்ற ஒரு கான்செப்டுக்கு போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு நான் பாராளுமன்றத்தில் இவ்வளோ ரிசல்ட்டு வந்திருக்காது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், புதிய தலைமுறையில் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். ஆரோக்கிய குறைபாடு வந்திருக்கு, நிவர்த்தி ஆயிடுச்சு. ஆனால் உங்களுடைய சிம்மத்தில் பார்த்தீங்கன்னா ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல வரக்கூடிய குரு சுபகுரு தானே. குரு பொதுவாக ரெண்டு அஞ்சு ரெண்டு அஞ்சு ஒம்பது பதினொன்றில் வரும்போதெல்லாம் ஒரு நல்ல ஸ்தானத்தை தானே கொடுக்குறாரு. அது பிரகாரம் பார்க்கும்போது சிம்ம ராசிக்கு நல்ல ஒரு பலனை தான் தந்துவிடும். இந்த ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா மகம் பூரம் உத்திரம் உடையவர்கள் பார்த்தீங்கன்னா ராசிக்காரர்களுக்கு அற்புதமான ஒரு அக்டோபர் மாதமாக தான் இருக்கும். வாக்கு கொடுக்கும் போது கொஞ்சம் நிதானம் தேவை. அரசியல் பிரமுகர்களுக்கு மதிப்பு மரியாதை கூடிவிடும். அதே போல் வந்து போட்டிகளும் அதிகமாகிடும். இவர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்நீச்சல் அதிகமாக தேவைப்படும். முத இருந்ததை விட இப்போ போட்டி அதிகமாகும். அதில் வந்து பார்த்திங்கன்னா எதிர்நீச்சல் அதிகமாக போட போகக்கூடிய காலமாக இந்த அக்டோபர் மாதம் நூறு சதவீதம் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இருக்கும். பதவி பணி உயர்வு தந்துடும். அரசு பிரமுகர்களுக்கும் அரசியல் சம்பந்தப்பட்டவர்களுக்கும் மதிப்பு மரியாதை நூறு சதவீதம் அதிகமாகும். இவர்களை பொறுத்த வரைக்கும் அரசு வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்களாம் வந்து இந்த அக்டோபர் மாதம் நல்ல ஒரு பலனை தந்துடும். ஒன்றும் பயப்பட வேண்டாம். காரணம் என்ன அப்படின்னா இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்துல சூரிய பகவான் வந்து நல்ல நிலையில் குரு வீடு வீட்டையும் பார்க்கிறார் இல்லையா? அந்த இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் அவர் வந்து துலாமுக்கு வரும்போது நல்ல ஒரு பலன் தான் தரும். வெற்றி த பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. யூனிஃபார்ம் சம்பந்தப்பட்டவர்களுக்கும் நல்ல ஒரு கிளிக் ஆகிறதுக்கு வெற்றியை தரக்கூடிய விஷயத்தை தந்துடும். ஆர்மி ஆகட்டும், போலீஸ், நேவி ட்ரை பண்ணுறவங்களெல்லாம் நல்ல ஒரு அற்புதமான மாதமாக தான் இருக்கும். இவர்களை பொறுத்த வரைக்கும் புதிய முயற்சிகள் நல்ல வெற்றியை தந்துவிடும். அதே நேரத்தில் புதிய முயற்சிகளை இறங்கும் போது ஒன்றுக்கு ஆயிரம் முறை யோசித்து செய்வது நல்லது. கூடா நட்பு கேடு தரும் என்பதை போல் இவர்கள் நண்பர்கள் விஷயத்தில் கவனமுடன் செயல்படணும். ஃப்ரெண்டுங்களோட வந்து பார்த்திங்கன்னா ஆற்றுக்கு போகிறது, ஃபால்ஸில் குளிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வச்சுக்கும் போது கவனமாக இருக்கிறது நல்லது. வண்டி வாகனங்களில் போகும்பொழுது டிராஃபிக்கை கொஞ்சம் கவனமுடன் டிராஃபிக் ரூல்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு கொஞ்சம் நிதானமாகவே போங்க, ஒன்றும் தப்பு இல்லை.
பொறுமையாக போகிறதுனால பார்த்து வேகமாக போய்கிட்டு பார்த்திங்கன்னா இந்த அட்டம சனினாலும் சரி உடல் உபாதைகள் தருவதற்கு க வாய்ப்புகள் நூறு சதவீதம் உண்டு. கவனமாக இருக்கணும். இந்த அறுபது வயதுக்கு மேல் உள்ளவர்கள் உடல் உபாதைகளில் க வரும். மருத்துவமும் ரொம்ப அவசியம். ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துங்க. தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் இருந்தாலும் சிநேகிதம் இருந்தாலும் விட்டுறது நல்லது. இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் நல்லா தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை தேரும். செய்யக்கூடிய தொழிலில் ஒன்றுக்கு ஆயிரம் முறை கவனமுடன் செய்யணும். இவர்களை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத விஷயங்களை தலையிட வேண்டாம். புத்திர பாக்கியத்திற்கு வந்து பலம் தரக்கூடிய மாதமாக இந்த அக்டோபர் மாதம் இருக்கிறது. வீடு பார்த்திங்கன்னா இவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த சிம்மராசினுடைய ஒரு பெரிய கிஃப்ட் என்ன அப்படின்னா இவங்க வீட்டுக்கு பக்கத்தில் கோயிலோ பள்ளிக்கூடமோ நீர் சம்மந்தப்பட்ட இடமோ அமைவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அது வந்து நல்ல ஒரு பலனை தாங்க தரும். பொதுவாகவே பார்த்தா என் வீட்டுக்கு எதிர்க்க நிறைய பேர் கேட்பாங்க, என் வீட்டு எதிர்க்க வாய்க்கா ஓடுது. வடக்கே பார்த்தீங்கன்னா வாய்க்கா கிழக்கு பக்கமாக ஓடக்கூடியதும் ஒரு நல்ல அமைப்பு தான், ஒன்றும் தவறு இல்லை. அது வந்து வாஸ்து குற்றம்லாம் எடுத்துக்க வேண்டாம். அதை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது, அப்புறம் பார்த்துக்கலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு க மதிய மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை தரும். கவனமுடன் கை கையாளணும். என்ன காரணம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கவனச்சிதறல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. இவர்களை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு முழு வெற்றியை தரக்கூடிய மாதம், அதை கவனமுடன் செயல்படக்கூடிய மாதமாக இருக்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.